மட்டக்களப்பு ஸ்ரீ இராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தா மனிதவள மேம்பாட்டு நிலையம் நடாத்திய சர்வதேச யோகா தின நிகழ்வு இன்று சனிக்கிழமை இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லடி உப்போடை சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு ஸ்ரீ இராமகிருஷ்ண மிஷன் பொது முகாமையாளர் சுவாமி நீல மாதவானந்தஜி மகராஜ் மற்றும் உதவி பொது முகாமையாளர் சுவாமி உமா தீசானந்தஜி மகராஜ் ஆகியோரின் இணை தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஊவா வெல்லச பல்கலைக்கழக நூலகர் கலாநிதி டி பிரதீபன் விசேட அதிதியாகவும், மட்டக்களப்பு மாநகர நகரபிதா சிவம் பாக்கியநாதன், பிரதி நகரபிதா வைரமுத்து தினேஷ்குமார் மற்றும் மாவட்ட செயலக நிர்வாக உத்தியோகத்தரும் ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் குருகுல பழைய மாணவர் சங்க தலைவருமான கே மதிவண்ணன் ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது மாணவர்கள் மற்றும் யோகா நிபுணர்களால் கண்கவர் யோகா அளிக்கை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் அளிக்கை செய்த மாணவர்கள் மற்றும் அதிதிகள் நினைவு பரிசில் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அத்தோடு யோகாவில் சாதனை படைத்த மாணவர்கள் பதக்கம் அணிவிக்கப்பட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இவ் யோகாசன நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மணவாளன் பத்தாகிய தொண்ட தோழு பாலாவியின் கரைமேல் செத்தாரேலும் பணிவாந்திரு கேதீச்சரதானே.
உலகம் முழுவதும் உலகம் தழுவியதாக அனைவரிடத்திலுமே கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி. யோகம் என்பது மிகப்பெரிய பரந்து விரிந்த ஒரு பாடம். யோகம் என்பதற்கு பகவத்கீதையிலே ஒரு வேலையை மிகவும் திறம்பட செய்வது என்ற பொருளிலே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறார். எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் யோகஸ்ய யோகஸ்தக குரு கர்மாணி, யோகம் நிரம்பியவனாக எந்த எல்லா செயலையும் செய்வாயாக என்று இரண்டாவதாக சொல்கிறார். யோகம் என்பது யுஜ்யதே இது யோகா, சேர்ந்து இருப்பதற்கு யோகம் என்பது பேர். எதோடு சேர்ந்து இருப்பது? நமது இயற்கையோடு பரம்பொருளோடு நம்முடைய மனதை ஒன்றித்தவராக, நம்மை கலந்து இறைவனோடு கலந்தவராக அல்லது பரம்பொருளிலே நம்மை கலந்து கொண்டவர்களாக வைப்பது யோகம்.
மற்றும் யோகாசனம். இன்று இந்த உலகம் பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட முரண்பாடுகள், அமைதியின்மை என்று பல்வேறுபட்ட சூழலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் தான் இதற்கான உபாயம் என்ன, இவற்றிலிருந்து மனிதனை விடுவிப்பதற்கான வாய்ப்பு என்ன என்பதை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த யோகாசனம்தான் ஒரு பிரதானமான யந்திரம் அல்லது மந்திரம் என்பதை அறிந்திருந்தார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி பதினெண்டாம் பதினைந்தாம் ஆண்டில் இந்த சர்வதேச யோகா தினம் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. உண்மையில் இந்த யோகா அல்லது யோகாசனம் என்பது மனித வாழ்வுக்கு மிகவும் அடிப்படையானது என்பதை இன்று பல்வேறுபட்ட ஆய்வுகள் பல்வேறுபட்ட நிபுணர்களால் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் இந்த யோகாவின் அடிப்படை என்ன? அதற்கு முதல் நாங்கள் இந்த யோகா தினம் என்று கொண்டாடப்படுவது ராமகிருஷ்ண மிஷனால், அது குறிப்பாக இந்த மட்டக்களப்பு பிரதேசத்தில். இந்த யோகாவினை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் மிகவும் பிரதானமானவர் யார் என்பதை பார்த்தால் சுவாமி விவேகானந்தர் என்பதை நாங்கள் இதற்கு பதிலாக கூறலாம்.
அந்த மெய்ஞானத்தினால் கொண்டு வரப்பட்ட அந்த பயிற்சிதான் இன்று விஞ்ஞானத்துக்கு சவால் அளிக்கக்கூடிய வகையிலே இங்கே அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலேயே இந்த பயிற்சிகளினால் அந்த மாணவர்களின் உடலும் வலுப்பெறுகிறது, அதே போன்று உளமும் பலப்படுகிறது. இந்த உடலும் இந்த உளமும் வலுப்பெற்று இரண்டும் சீராக வளர்கின்ற போதுதான் அந்த சமூகத்திற்கும் இந்த பிரதேசத்திற்கும் ஏன் இந்த நாட்டுக்கும் அதி உன்னத சேவையை செய்யக்கூடிய ஆளுமை படைத்த அந்த மாணவர்களை நாங்கள் உருவாக்குவதற்கு மூல காரணமாக அமைந்திருக்கின்றது இந்த யோகா பயிற்சிகள்.
உண்மையிலே இந்த பயிற்சிவிப்பாளர்கள் தீர்க்க தரிசன சிந்தையோடு எமது பிரதேச மக்களுக்கு இந்த மாணவர்கள் சுயநலமற்ற சேவைகளை வழங்க வேண்டும் என்கின்ற கோதாவிலே தங்களை அர்ப்பணித்து அந்த பயிற்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கரகோஷத்தை தட்டி அவர்களுக்கான அந்த வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிக்கும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.